ஆ, அந்த வர சொல்கிறேன். ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு கொஞ்சம் எடுத்தீங்க.
ஹாய் மக்களே, அன்றைக்கி காலையில் நம்ம தூண்டி போட வந்தோம். பாருங்கள், மூணு ஸ்டிக்கு வச்சு போட்டிருக்கோம்.
ஆ சரி, அப்போ ஒரு நூறுரூவாய்க்கு போடுங்க.
ஒரு மீன் பிடிக்கலை. நமக்கு அந்தளவுக்கு இறை இல்லை. நம்ம நம்ம வளத்தில் பிடிச்ச கிளாத்தி மீனை தான் நம்ம வந்து இறையாக போட்டிருக்கோம். கிளாத்தி மீனுக்கு ஒன்றும் மீன் கடிக்கலை. நம்ம தாத்தா ஒரு ஆள் மீன் பிடிச்சிட்டாப்புல, அது காட்டுற அவங்க இறாலை வச்சு தூண்டி போட்டாப்புல. ஒரு ரெண்டு தாத்தா ஒரு மூணு மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்கள்.
இது ஒன்று,
இது ஒரு நூற்றம்பது இரநூறு கிராம் இருக்குமா?
இது அதோட கொஞ்சம் சின்னது.
ஒரு இர ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் சைஸு. அடுத்து இதோ அதோட கொஞ்சம் சின்ன மீன் இறால் வச்சு பிடிச்சிருக்காங்க. அடுத்துள்ள மீன் தான் கொஞ்சம் பெரிய மீன், ஒரு முக்கால் சைஸ் இருக்கும்.
இந்த தூண்டில பிடிச்சேன் ஒரு கிலோ மீனை கொடுத்து வாங்கினேன். பாறை.
தாத்தா வந்து ஒரு கிலோ பாறை மீனை பொடி தூண்டில் பிடிச்சாங்க. தூண்டியை காட்டுங்க. அதை இந்த தூண்டி வந்து கையில் எடுக்கவே முடியாது பாருங்க.
நான்
கண்ணுக்கு தெரியுதா பார்த்தீங்களா? இது வந்து இருபதாம் நம்பர் தூண்டி. இந்த தூண்டில தான் ஒரு கிலோ பாறையை பிடிச்சிருக்கியாப்புல தாத்தா. தாத்தா திறமசாலி தான்.
இதோட பெருசு இது முடிஞ்சிருக்கலாம்.
ஒரு கா இன்ச்சு கூட இருக்காது தூண்டி.
ஆமாம்,
இந்த தூண்டில் பிடிச்சிருக்கியாப்புல மீன், ஒரு கிலோ மீன்.
இதே மாதிரி ஒரு சின்ன மீன் இந்த
இப்போ பிடிச்ச மீனை காட்டுங்க. ஒரு முக்கால் கிலோ பாறை மீன் பிடிச்சிருக்கியாப்புல. நாங்கள் தூண்டி போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சரியான இறை இல்லாதனால நான் வந்து தூண்டி போடாமல் இருக்கேன்.
இதாக இருக்கும்.
இப்போ இறால் வாங்க போகிறேன். பாருங்க, பாறை பாருங்க, உங்களுக்கு உயிரோட இருக்கேன் பாருங்க, தெரியுதா? இதே மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிட்ருந்தா கமெண்டில் சொல்லுங்கள்.
ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் திங்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், ஐஸில் வச்சு சாப்பிட்டாலும் அந்தளவு நல்லா இருக்காது.
ஐஸாக வச்சு சாப்பிட்றது டேஸ்ட்டே இருக்காது.
ஐஸ் வச்சு சாப்பிட்டா அந்தளவு டேஸ்ட் இருக்காது. இது எந்த இடம் தெரியுமா? நம்ம வீரபாண்டியப்பட்டினத்துக்கும் காயல்பட்டினத்துக்கும் நடுவில் மெகா சிட்டி.
மகா அதில் மகா சிட்டி.
அந்த இடத்துல நல்லா மீன் நல்லா பிடிக்கிற இடம் தான். தாத்தா கிளம்பி தாத்தா கிளம்பிட்டீங்களா? ஆ, தாத்தா கிளம்பியாச்சு.
ஆமாம், இடம் கிடையாது.
இறை இல்லை தாத்தாக்கு, கிளம்பியாச்சு.
இடம் இருந்தால் தானே போகிறேன்.
இறவனா வாங்கிட்டு வாங்களேன்.
வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்.
ஒரு ஐம்பது ரூபாய்க்கு இறை கூட வாங்கிட்டு வந்து போடலாம். சரி தாத்தா கொடுத்துருவோண்ணா.
வாங்கினா நூ நூறுரூவாய்க்கு வரும். ஆனால் கடிக்க தான் செய்யுது நல்லா.
கிடைக்குதுண்ணே. தாத்தாவும் கிளம்பிட்டாங்க. நாங்களும் இறை வாங்க கிளம்புறோம். ஏன்னா இறை இல்லை.
நான் சைஸ் வேறையாக தூண்டிருக்கு.
ஆ ஆ தாத்தா எல்லா சைஸையும் தூண்டி வச்சிருக்கியாப்புல. சரி தாத்தா பார்ப்போம்.
முள் வாங்கி கொடுங்க, நிறையா வாங்கிட்டு போய் தான் இருக்கும்.
சரி தாத்தா நிறைய தூண்டி வச்சிருக்கியாப்புலையா.
ஆ.
எல்லா சைஸ்லேயும் விதவிதமாக வச்சிருக்காராம். நம்ம ஆளை பாருங்க, இங்கே தூண்டி போடுறதுக்கு அங்கே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கியாப்புல. அந்த இறை இல்லாமல் முழிச்சிட்டு உட்காந்துருக்கோம். இப்போ நான் இறை வாங்க போகிறேன். இறை வாங்கிட்டு போய் மீன் பிடிக்கான்னு பார்ப்போம். சரி மக்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம kombuthuraimeenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீன் பிடிச்சா வீடியோவில் காட்டுறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம் உங்களுக்கு.